Trending show back to the ட்ரெண்டிங்ஸ்னு சொல்லிட்டு நேராக ஷோக்குள்ளே போயிடலாம். ஓப்பனிங்லேயே வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலே மிகப்பெரிய லெஜெண்டரி டேரக்டர் அந்த நம்ம டேரக்டர் மகேந்திரன் சார் அவர்கள் வந்து இன்றைக்கி காலையில் வந்து காலமாயிருக்கிறார். இப்போ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் டாப் டென் டேரக்டர்ஸ் லிஸ்ட் எடுத்தோம்னா கண்டிப்பாக அவரோட பேரும் வந்து அந்த பத்து இடத்துல வர ஒரு இடமா வந்து அமையும். அந்த மாதிரி வந்து எல்லா படங்களுமே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து புரட்டி போகிற அளவில் தான் வந்து எடுத்திருந்தார். அவரோட முதல் படமான முள்ளும் மலருமே வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருந்துச்சு. ப்ளஸ் நம்ம ரஜினிகாந்த் சார் வந்து ஸ்டைலுக்கு தான் மாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த டைமில் அவரால் பர்ஃபார்மன்ஸ் லெவல்லேயே வந்து இந்த அளவுக்கு தூக்கி சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி காமிச்ச படம் தான் வந்து முள்ளும் மலரும். ஸோ அந்த படம் மட்டும் இல்லாமல் உதிரி பூக்கள், ஜானி இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து கொடுத்துருந்துருக்கிறாரு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாரு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு படங்கள் வரைக்கும் தான் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எதனால் இந்த அளவுக்குன்னா வந்து அவர் பணத்துக்காக வந்து படங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாருன்னா கிட்டத்தட்ட நூறு படங்கள் தாண்டி கூட அவர்னால எடுத்திருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு திறமைசாலி தான். ஆனால் வந்து அவர் வந்து அவருக்கேற்ற மாதிரி அவருக்கான அந்த ஸ்கிரிப்ட் வந்து அமைஞ்சாதான் வந்து படங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருந்ததுனால தான் கிட்டத்தட்ட இந்த படங்கள் மட்டும் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எடுத்த அந்த பத்துலேருந்து பன்னெண்டு படங்களில் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா முள்ளு மலரும் ஆகட்டும், உதிரி பூக்கள் ஆகட்டும், ஜானி ஆகட்டும், அவங்களுக்குன்னு ஒரு லைப்ரரி வச்சுருந்தாங்கன்னா வந்து அந்த லைப்ரரியில் ஒன் ஆஃப் the ஃபிலிமாக வந்து இந்த ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு கடைசி மரியாதை செலுத்துறதுக்காக வந்து அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து வீட்டுக்கு போயிருந்திருக்கிறாங்க. நம்ம ரஜினி சார், கமல் சார், பாரதி ராஜா இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவர் வீட்டுக்கு போய் வந்து அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி வந்து செலுத்தி இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோஸ் உங்களுக்காக.
நம்ம மகேந்திரன் சார் அவர்கள் இன்டர்வியூவில் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அது என்ன சொல்லியிருந்தாருன்னா, முள்ளும் மலரும் படம் டைமில் வந்து அந்த படத்தோட பாதி ப்ரொடியூசராக வந்து கமல்ஹாசன் சார் தான் வந்து பணம் போட்டார் அப்படிங்கிற விஷயத்தை அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நம்ம ரஜினி சார், கமல் சார் எல்லாருமே வந்து அவருக்கு ரொம்பவுமே க்ளோஸாக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து அவங்களுக்குள்ள இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட்னால வந்து அவங்க எல்லாருமே வந்து அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற கேட்ட தகவல் தெரிஞ்சவனுமே வந்து அவரோட வீட்டுக்கு போய் சந்திச்சிருந்திருக்காங்க. டைரக்டர் mani ratnam சாரோட ட்ரீம் ப்ராஜெக்டான படமானது ponniyin selvan. ஆனால் இது வரைக்கும் அவர் எடுத்த எல்லா படங்களையுமே வந்து ஏதாச்சும் ஒரு பீரியாடிக் விஷயமோ இல்லை ஹிஸ்டாரிக்கல் விஷயமோ வந்து உள்ளே வச்சு தான் எடுத்துருந்துருப்பாரு. ஆனால் இந்த ponniyin selvan அப்படிங்கிற கதையை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஆர்வம் காட்டிகிட்டே இருந்தார். ஸோ அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எல்லாம் முடிச்சு படத்தோட கேஸ்ட்டுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து கேஸ்ட்டை பற்றி நம்மளே வந்து சொல்லியிருந்தோம். அதில் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம சொன்னதான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அந்த வகையில் பார்க்குறப்ப நைன்ட்டி பர்சன்டேஜில் யார் யாரெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்கன்னா கார்த்தி, விக்ரம், ஜெயம் ரவி, மோகன் பாபு, அமிதாப் பச்சன், கீர்த்தி சுரேஷ், ஐஸ்வர்யா ராய் இவங்க எல்லாரும் தான் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ப்ளஸ் இந்த கதையானது தளபதி vijay அவர்கள்கிட்டமே வந்து போனதா வந்து ஒரு செய்தி வந்திருக்குது. அந்த படம் அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறமா அவருமே வந்து கதையில இன்ட்ரெஸ்ட் ஆகி படத்தை வந்து ஓகே பண்ணியிருக்காரு. அதுக்கான லுக் டெஸ்ட் எல்லாம் கூட போனதா வந்து பேசப்படுது. அந்த டைம்ல இந்த படத்தை வந்து அவர் ஏன் கமிட் பண்ணல அப்படிங்கிற மிக முக்கியமான காரணமா எதை கருதப்படுதுன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் ப்ராசஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பல்க் டேஸ் வந்து புக் பண்ணி தர வேண்டி இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த படத்திலிருந்து அவர் விலகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வந்து வெளிவந்துட்டு இருக்குது. ப்ளஸ் இந்த thalapathy sixty four தான் வந்து இந்த படம் அமைஞ்சிருந்திருக்கும். ஆனால் இப்போ thalapathy sixty ஃபோரில் வந்து நம்ம மோகன்ராஜா சார் தான் வந்து கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்து வெளிவந்துட்டு இருக்குது. ஸோ ஆல்ரெடி இதில் கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கிற வகையில் வந்து கீர்த்தி சுரேஷோட ரோல் என்ன அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து வெளியே வந்திருக்குது. அந்த கதையில குந்தவை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப போல்டாகவும் ரொம்ப பியூட்டியான ஒரு குயினாக வந்து இருப்பாங்க சோழ மண்டலத்தில். ஸோ அந்த ரோல் தான் வந்து கீர்த்தி சுரேஷ் ப்ளே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்குது. ஸோ அந்த ponniyin selvan அப்படிங்கிற கதையை படிச்சவங்களுக்கு இல்லை அந்த கதையை பற்றி கேள்விப்பட்டவங்களுக்கு தெரியும் அதில் யார் யாரெல்லாம் லீடாக இருப்பாங்க, யார் யாரெல்லாம் ஹீரோயின்ஸாக இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து கதையிலே ரொம்ப வெயிட் ஆனவங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த கேரக்டருக்கு யார் யாரெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்து பேரையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ இது மட்டுமே இல்லாமல் நம்ம தளபதி vijay அவர்கள் வந்து இந்த படத்திலிருந்து விலகனுக்கான மிக முக்கியமான காரணமாக இன்னொரு விஷயம் கருதப்படுது. அது என்னன்னா, ஒரு ஸ்டார் இமேஜ், ஒரு மாஸ் இமேஜில் இருக்கிற நம்ம தளபதி vijay அவர்கள் இந்த ரோல் எடுத்து பண்ணும்போது வந்து படத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். ஏன்னா கதைக்களத்துக்கு என்ன தேவையோ அந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் தான் அந்த இதில் இருக்கும். ஸோ அவங்க எதிர்பார்த்தது எதுவும் இருக்காது. அதனால் வந்து இந்த படத்திலிருந்து அவர் விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரியான காரணமும் கருதப்படுது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நிறைய செலிபிரிட்டிஸ், நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ், இல்லை தமிழ் இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்க யாராக இருந்தாலுமே வந்து அவங்க அவங்களோட பசங்களை வந்து ஸ்க்ரீன் முன்னாடி கூட்டு வரணும்னு ஆசைப்பட்டு ஒரு சில படங்களில் வந்து கேமியோ அப்பியரன்ஸ் எல்லாம் வந்து கொடுக்க வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம தளபதி vijay அவர்களோட பொண்ணு தெரி படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நம்ம vijay சேதுபதி அவர்கள் வந்து நானும் ரவுடிதா படத்தில் அவரோட பையனை வந்து ஒரு ரோல் வந்து கூட்டு வந்திருப்பாரு. அதை தாண்டி வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க சிந்துபாத் அந்த படத்துலேயே வந்து ஒரு சின்ன ரோல் வந்து பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளியே வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து காமெடி டென்ஸ் ஆக்டராக இருக்கிற நம்ம சந்தானம் அவர்கள் வந்து அவரோட பொண்ணான ஹாசினியை வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளார கூட்டு வரணும்னு ஆசைப்பட்டு இப்போ வந்து அதுக்கான வேலைகளில் தான் இருக்கிறதா ஒரு தகவல் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டுமே இல்லாமல் நம்ம சந்தானம் மற்றும் ஹாசினி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கலக்குன நிறைய டிக்டாக் வீடியோஸ் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ சாம்பிள் காட்டுற வேணா பாருங்களேன்.
ராக்கெட் எந்த ஸ்பீட்ல போகும்?
சார்?
ராக்கெட் ராக்கெட் ஜூப் எந்த ஸ்பீட்ல போகும்?
ஆ ஆ ராக்கெட் விட்டதில்லை சார்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து அவரும் அவரோட பொண்ணு சேர்ந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே ஃபன் எலமெண்ட்ஸ் வந்து சினிமாக்குள்ளாரையும் வந்து அவரோட பொண்ணை காட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி சந்தானம் அவர்கள் இப்போ தீவிரமாக வந்து இறங்கி அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த நியூஸோட அப்படியே கமெண்ட் செக்ஷனுக்குள்ள ரெட்டி குதிக்கும் போது நதீம் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, பிரபுதேவா சார் பற்றி ஏதாவது அப்டேட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம பிரபுதேவா சாரோட டேரக்ஷனில் டபாங் த்ரீ வந்து படம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் லீட் ரோலை வந்து நம்ம சல்மான் கான் தான் பண்ணிட்டு இருக்காரு. டேரக்டர் ராம் கோபால் வர்மாவோட படமான லட்சுமிஸ் என்டிஆர் அந்த படமானது வந்து பல சர்ச்சைகளை தாண்டி வந்து ரிலீஸ் ஆகி பல வெற்றிகளை வந்து கொடுத்துருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து படம் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே வாங்கியும் வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆயாச்சு. லட்சுமிஸ் என்டிஆர் படமானது எதை பேஸ் பண்ணி இருந்துச்சுன்னா, நம்ம என்டிஆரோட கடைசி மனைவியான லட்சுமி சைடு இருந்து என்டிஆருக்கு யார் யார் என்னென்ன மாதிரியான துரோகங்கள்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத உண்மையை வெளிக்கொண்டு வந்த படம்ங்கிறதுனால வந்து ஒரு சில இடங்கள் வந்து ஸ்டே வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த கதையானது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உண்மையை பேஸ் பண்ணி எடுத்திருந்தது. பல பேர்த்துக்கு வந்து அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா வந்து ஆச்சரியமா இருந்துச்சு, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி ஆச்சரியத்தை திரும்பவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அவதாரத்தை வந்து கையில் எடுக்கிறாரு. அந்த படமானது யாரை பற்றினா நம்ம ஜெயலலிதா கூட இருந்த சசிகலாவோட பயோபிக் தான் வந்து எடுக்க போறாரு. ஸோ சசிகலாவுக்கு பின்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு, அவங்க யாருனாலலாம் வந்து இது பண்ணாங்க, அவங்களுக்கு யாருனாலாம் வந்து இதாச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் உண்மையை வந்து புட்டு புட்டு வைப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த படமானது தெலுங்குல மட்டும் வருதா இல்லை தமிழ்லேயே சேர்ந்து வருதா அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் அவரே வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி மார்வெல்ஸோட எண்டு கேமான படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை தொடர்ந்து வந்து மார்வெல்ஸ் கிட்ட இருந்து படமே வராதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்ரூம்குள்ளே போய் அழுது கூட புலம்பி இருந்திருக்கலாம். அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஞ்சலினா ஜூலியை மார்வெல்ஸ் வந்து டெபியூட் பண்ணுறாங்க. எந்த இது மூலியமானா த எத்தர்னால்ஸ் அப்படிங்கிற ஒரு காமிக் இருக்குது. ஸோ அந்த காமிக்கை படமாக எடுக்கலாம் அப்படிங்கிற வகையில வந்து நம்ம ஏஞ்சலினா ஜூலி வந்து செலக்ட் பண்ணி அதுக்கான ப்ராசஸிங்கில் தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி மேபி அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் கூட ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ மார்வல்ஸுக்கு அழிவில்லை அப்படிங்கிறது இந்த விஷயம் மூலியமா தெரிய வருது. ஸோ நியூஸ் கமெண்ட்டை தாண்டி இந்த வாரம் என்னென்ன படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்க்குற பட்சத்தில் இந்த இடத்துல கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து அதுக்கான கிரெடிட்ஸ் அப்பப்போ கொடுக்காம பத்து வருஷம் கொடுக்குறது, ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுக்குறது, ரீ ரிலீஸ் பண்ணுறப்ப கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வந்து தவறுகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை தடுக்கணும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த இடத்த நான் இந்த இடத்த வந்து மென்ஷன் பண்ணுறேன். என்னன்னா நட்பே துணை ரிலீஸ் ஆகுது, கூடவே வந்து உரியடி டூ ரிலீஸ் ஆகுது, அதே மாதிரி குப்பத்தராஜா படங்கிறது வந்து ரிலீஸ் ஆகுது.
ஸோ மீசை முறுக்க வந்து ஃபோன்லேயோ இல்லை டிவிலையோ இல்லை லேப்டாப்லையோ பார்த்ததுக்கப்புறமா அடடா இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருக்காமே அப்படின்னு சொல்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நட்பே துணையை வந்து இந்த மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா போய் இப்போ அங்கே போய் பார்க்காம அதுக்கப்புறம் ஃபோனில் பார்த்துட்டு ஐயோ ஹிப்பா பண்ணா அப்படின்னு சொல்லி அவர் ஏதாவது ட்விட்டர் பேஜில் டேக் பண்ணிட்டு இந்த படத்தை நான் தேட்டரில் பார்க்காம விட்டனே அப்படின்னு சொன்னீங்கன்னா அவரு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் தான் ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். அதே மாதிரி உரியடி பணமானது ரிலீஸ் ஆனப்போ தேட்டரில் பார்க்காம அதுக்கப்புறமா ஃபோன்லேயோ இல்லை டிவிலையோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்ததுக்கப்புறமா ஐயோ சார் இந்த விஜயகுமார் சார் இந்த மாதிரி வந்து ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி வந்து ட்வீட் போட்டிருந்த எல்லாத்துக்கும் வந்து உரியடி டூ வந்து சமர்ப்பணம் அப்படிங்கிற வாயில தான் அவர் எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த படத்தை இந்த வாட்டியாவது தேட்டரில் போய் மறக்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கூடவே குப்பத்து ராஜா நம்ம ஜிவி பிரகாஷோட நடிப்பில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்துக்கான ஆதரவையும் உங்கள் சைடு இருந்து கொடுங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு நடக்க போகிற விஷயம் தான். இந்த நாள் இந்த நாளில் வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறப்பான சம்பவம் வந்து நடந்துருந்துச்சு. நம்ம இந்தியா வந்து இருபத்தி எட்டு வருஷத்துக்கு அப்புறமா வந்து வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்ச நாள். அதுவும் நம்ம தோனி அவரோட ஸ்டைலில் ஹெலிகாப்டர் ஷாட் எடுத்து ஃபினிஷ் பண்ண முடிச்ச உடனே வந்து யுவராஜ் சிங் வந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி அப்படியே அவரை தூக்குவார். ஸோ அந்த சீன் அப்படியே வந்து கண்ணு முன்னாடி எல்லாத்துக்கும் வந்து நிற்கும். ஏன்னா வந்து இந்த நாளில் அந்த சம்பவம் நடந்திருக்குது. ஸோ இதை தாண்டி நாளைக்கு வந்து சிஎஸ்கே விசஸ் மும்பை மேட்ச் இருக்குது மும்பையில். ஸோ அந்த மேட்ச்லேயே வந்து இந்த மாதிரி ஹெலிகாப்டர் ஷாட் ஏதாவது வரும். அதாவது நம்ம தோனி பேட் பண்ணாருன்னா அதுக்கு முன்னாடியே மேட்சை முடித்தாலும் முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து திறமசாலியாக வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ நான் எதிர்பார்க்குற தோனி வந்து பேட் பண்ணணும், ட்ரீம் லெவனில் வந்து அவரை நான் செலக்ட் பண்ணணும், எப்படியாவது வந்து காசு வாங்கணும். ஸோ இந்த நியூஸ் இந்த இதோட நான் வந்து கிளம்பிக்கிறேன். ஸோ நம்ம கூடி சீக்கிரமே வந்து இந்த சொன்ன இல்லையா அந்த நட்பே துணை, அப்புறம் குப்பத்து ராஜா, அதுக்கப்புறமா வந்து உரியடி இந்த படத்தோட ரிவ்யூவெல்லாம் வந்து போடுவோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா வந்து வீட்டாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்பப்போ போடுற ரிவ்யூஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டிங் அப்படின்னு சொல்லி வந்து வரும்.
Hi, if you like this video, then do like, share and subscribe only to Wetalkiess.